ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாவது வருஷம் செப்டம்பர் மாசம் இருபத்தி மூணாம் தேதி சென்னை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையோட பிணவறை அங்க தரையில அனாதையா கடத்தப்பட்டிருந்துச்சு அந்த முப்பத்தி ஐந்து வயசு மதிக்கத்தக்க பூத உடல். போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்ச பின்னாடியும் அந்த உடலை வாங்க யாரும் முன் வரல. கடைசியா ஆந்திராவுல இருந்து வந்த அவங்க அம்மா கிட்ட அந்த பூத உடல் ஒப்படைக்கப்பட்டுச்சு. ஆனா இந்த பூத உடல் தான் உயிரோட இருக்கும்போது மாயவிழி அழகி, இந்தியாவோட மர்லின் மன்றோ, தென்னாட்டு பேரழகின்னு அழகுல இன்னும் எத்தனை சொல் இருக்குமோ எல்லாத்தாலையும் வர்ணிக்கப்பட்டுச்சு. சினிமா கவர்ச்சிக்கு ஏத்த வனப்பான உடல் அழகு, எடுப்பான இடை அழகுன்னு அழக மொத்த குத்தகைக்கு எடுத்தவங்கன்னு வர்ணிக்கப்பட்டுச்சு. தன்னோட வாழ்க்கைய முப்பத்தஞ்சு வருடங்களுக்குள்ளேயே முடிச்சுக்கிட்ட காரணம் என்ன? ஆந்திர மாநிலத்தோட விஜயலட்சுமி வட்டலப்பட்டி சில்க் சுமிதாவா தென்னக திரையுலக ஆட்சி செஞ்ச கதை தான் இது. வாங்க அலசுவோம். நான் கலைச்செல்வன், இது கதாகுரு. நீ ஒரு ஸ்டிக்கர் பொட்டாகவே வாழ்ந்து விட்டாய். ஆம், இயற்கையான குங்குமம் ஒன்று செயற்கையான ஸ்டிக்கர் பொட்டானதுதான் சில்கின் நெற்றியில் வாழ்க்கை எழுதிய விதி அப்படிங்கிற கவிதை வரிகள்ல சில்கின் மன வேதனைய அப்பட்டமா சொல்லி எழுதியிருப்பாரு பழனி பாரதி. சாதாரண ஒரு பெண்ணுக்கு கிடைக்கிற அங்கீகாரம் கூட சில்கோட வாழ்க்கையில அவருக்கு கிடைக்கல. கல்யாணம் செஞ்சு குழந்தை குட்டிகளோட ஒரு சராசரி பெண்ணா வாழ ஆசைப்பட்டு இறுதி வர அந்த வாழ்க்கையை தேடி அலைஞ்சி ஏமாத்தப்பட்டு வெவ்வேறு மனிதர்களால வஞ்சிக்கப்பட்டு கிடைக்காத ஒரு தூய்மையான அன்புக்காக ஏங்கி காத்துல கரங்கி போச்சு அவங்க ஆன்மா. இறுதி வர ஸ்டிக்கர் பொட்டாகவே வாழ்ந்து மறைஞ்சு போனதுதான் இங்க பெரும் வேதனை. ஆந்திர மாநிலத்தில் இருக்கிற ஏலூருங்கிற பகுதியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாவது வருஷம் டிசம்பர் இரண்டாம் தேதி ஒரு எளிய குடும்பத்துல ரெண்டு சகோதரிகள் ஒரு சகோதரனோட பிறந்த விஜயலட்சுமி குடும்ப வறுமை நிலையால தன்னோட பத்தாவது வயசுல பள்ளி படிப்ப நான்காம் வகுப்போட நிறுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டுச்சு. பதினான்கு வயசுலேயே தன்னோட வயசை விட மூத்த ஒருவரை கல்யாணம் செஞ்சுக்கிட்ட விஜயலட்சுமிக்கு கணவர் மாமியார் கொடுமை. அந்த குடும்ப வாழ்க்கை சரியா இல்லாம போக சென்னைக்கு வந்து நடன கலைஞர் அபர்ணா அப்படிங்கிற அவங்க வீட்டுல பணி பண்ண வேலை பார்த்தாங்க. அப்புறம் அவங்களுக்கு டச்சப் கேலா மாறினாங்க. நடிகை சாவித்திரி மேல தீரா காதல். அவங்க படங்களை ஒண்ணு விடாம பார்த்த அவங்களுக்கு சினிமாவுல நடிக்கணும்னு ஆசை உருவாச்சு. அந்த ஆசை டச்சப் கேள் அப்புறமா துணை நடிகைன்னு மாறி சினிமாவுல வாழ்க்கை போச்சு. அப்போ ஏவிஎம் நிறுவனத்துக்கு எதிராக இருந்த ஒரு மாவு மில்லுல எதேச்சியா இயக்குனர் வினு சக்கரவர்த்தி விஜயலட்சுமியோட காந்த கண்களால ஈர்க்கப்பட்டு நீ நடிக்க வரியான்னு கேட்டாரு. அதுக்கு நான் ஊர் திருவிழாக்கள்ல நிறைய டான்ஸ் ஆடி இருக்கேன், எங்க முதலாளி அம்மா கிட்ட சொல்லிட்டு வரேன்னு சொன்னாங்க விஜயலட்சுமி. நடிப்பு பயிற்சி எல்லாம் கொடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதாவது வருஷம் வினு சக்கரவர்த்தி இயக்குன வண்டி சக்கரம்ங்கிற திரைப்படத்துல சாராய வியாபாரியா நடிக்க வாய்ப்பு கொடுத்தாரு வினு சக்கரவர்த்தி. இதை பத்தி வினு சக்கரவர்த்தி சொல்லும் போது, என் படத்துல வர்ற சாராய கடையில வேலை பார்க்கிற ஒரு பொண்ணு அது கண்ணுல மயக்கிற கண்ணு கடை தெரியணும், அதுக்காக ஆள் தேடின சமயத்துலதான் செல்லம்மா விஜின்னு அழைக்கப்படுற விஜயலட்சுமியை பார்த்தேன்னு சொன்னாரு. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராவது வருஷம் இணைய தேடிங்கிற மலையாள திரைப்படத்துல அந்தோணிங்கிற இயக்குனர் மூலமா கதாநாயகியா அறிமுகமானாங்க. இயக்குனர் அந்தோணி விஜயலட்சுமிங்கிற பெயரை சுமிதான்னு மாத்தினாரு. வண்டி சக்கரம் படத்துல விஜயலட்சுமி கதாபாத்திரத்தோட பெயர் சில்க்கு அவரோட முதல் பெயரை மாறிச்சு. விஜயலட்சுமி இப்போ சில்க் சுமிதாவா முழுசா மாறினாங்க. வண்டி சக்கரத்தோட வெற்றி மூலமா சுமிதா புகழோட உச்சத்துக்கே போனாங்க. ரஜினி, கமல் அப்புறம் முன்னணி நடிகர்களோட படத்துல கவர்ச்சி நடனமாடுற வாய்ப்பு கிடைச்சது. அந்த படத்துல நடிச்ச கவர்ச்சி கதாபாத்திரத்தோட தாக்கத்தால அவரால வேறு விதமான வித்தியாசமான கதாபாத்திரங்களை எளிதா வாங்க முடியல. இவரோட கவர்ச்சியான தோற்றத்தாலையும் மூன்று முகம் திரைப்படத்துல நடிச்ச துணிவான கதாபாத்திரத்தாலையும் tamil தவிர தெலுங்கு, கன்னடம், மலையாளம், இந்தி போன்ற மொழி படங்கள்லையும் நடிக்க துவங்கினாங்க. இவரோட கவர்ச்சி நடனம் மட்டுமே இடம்பெற்ற அமரன் மாதிரி படங்கள் பெரிய அளவுல வெற்றி பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல இவரோட நடனம் இல்லாத tamil திரைப்படங்களே இல்லைங்கிற நிலை உருவாச்சு. இவர் நடிப்புல பல பரிமாணங்கள் கடந்திருந்தாலும் இவரை நாளிதழ்களும் சில திரைப்படங்களும் கவர்ச்சி நடிகையாவே அடையாளப்படுத்துச்சு. இருந்தாலும் அழகில் ஓய்வதில்லை, நீங்கள் கேட்டவை, தாலாட்டு கேக்குதம்மா மாதிரி திரைப்படங்கள்ல இவங்க நடிச்ச நல்ல கதாபாத்திரங்கள் மூலமா தனக்கு கவர்ச்சி மட்டுமில்ல எல்லா விதமான குணச்சித்திர நடிப்போட பரிணாமங்களும் வரும்னு நிரூபிச்சாங்க. லயனம்னு திரைப்படத்துல கதாபாத்திரம் இவங்களோட மற்றொரு வித்தியாசமான பரிணாமத்தை உலகத்துக்கு எடுத்து காட்டுச்சு. இந்த படம் பல மொழிகள்ல டப்பிங் செஞ்சும் வெளியாச்சு. இவரோட இன்னொரு நல்ல படமான பாலு மகேந்திரா இயக்குன மூன்றாம் பிறை மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. எண்பதுல ஒரு படம் வெற்றியடைய ஃபார்முலான்னா அம்மா சென்டிமெண்ட், ஒரு காமெடி ட்ராக், இளையராஜா இசை, அப்புறம் ஒரு ஐட்டம் டான்ஸ். இதனால ஒரு படம் வருதுன்னா அதுல சில்க் சுமிதாவோட கவர்ச்சி பாடல் கண்டிப்பா இருக்கும் அப்படிங்கிற நிலை உருவாச்சு. அந்த பாடல் அந்த படத்தோட வெற்றிக்கு உறுதுணையாவும் இருந்துச்சு. இதனால ரொம்ப குறுகிய காலத்திலேயே, அதாவது பதினாறு வருஷங்கள்லயே நானூற்றி ஐம்பதுக்கு அதிகமான படங்கள்ல நடிச்சாங்க. அதே சமயம் பாரதி ராஜா இயக்கத்துல வெளியான அலைகள் ஓய்வதில்லை, பாலு மகேந்திரா படமான மூன்றாம் பிறை மாதிரி படங்கள்ல அவரோட கவர்ச்சியை தாண்டி அவரோட நடிப்பு ரொம்ப பேசப்பட்டுச்சு. ஆனாலும் கவர்ச்சி ஒண்ணுதான் அவங்க முகவரியா சினிமா உலகுக்கு தெரிஞ்சது. அதாவது இங்க பெரும்பாலும் சினிமா உருவாக்குன பிம்பம் தான் நிஜத்திலையும் அவங்களோட பிம்பமா பார்க்கப்பட்டுச்சு. இதோட உச்சகட்டமா அப்ப எல்லாம் இப்ப மாதிரி கழிப்பறை வசதி இருக்கிற கேரவான்கள் கிடையாது. அதனால வெளிப்பட பிடிப்புல நடிகைகள் பெரும் அவதிக்குள்ளாகிற நிலை உருவாச்சு. அப்படி ஒரு சமயத்துல ஒதுக்குப்புறமா ஒரு இடத்தை கண்டுபிடிச்சு இயற்கை உபாதைய கழிச்சாங்க silk Smitha. முடிஞ்ச பின்னாடி நிமிர்ந்து சுற்றி பார்த்தா சுவர்ல பக்கத்துல இருந்த மரக்கிளைகள்ல பல ஆண்கள் உட்கார்ந்து இத பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த நிகழ்வை silk Smitha ஒரு பேட்டியில ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னாங்க. அதே போல பல சர்ச்சைகள்லையும் சிக்கி இருக்கிறாங்க சில்க். ஒருபுறம் கவர்ச்சியா பார்க்கப்பட்ட இவரோட பிம்பம் இன்னொரு பக்கம் திமிரு பிடிச்ச ஒரு பெண்ணா பார்க்கப்பட்டுச்சு. அப்போ முதலமைச்சரா இருந்த எம்ஜிஆர் பங்கேற்ற நிகழ்ச்சியில பங்கேற்க மறுத்தாங்கன்னு சொன்னாங்க. இன்னொரு படப்பிடிப்பு தளத்துல சிவாஜி கணேசன் வந்தப்ப எழுந்திருக்காம அப்படியே உட்கார்ந்திருந்ததா செய்தித்தாள்கள்ல செய்தி வெளியாச்சு. ஆனா தன்னோட உடை ரொம்ப மோசமா இருந்ததாக சிவாஜி கணேசன் மேல வச்சிருக்கிற மரியாதையை காப்பாத்தணுங்கிறதுனால எழுந்திருச்சு நிக்காம உட்கார்ந்து இருந்ததா சொன்னாங்க. இப்படி ரியல் லைஃப்ல சில்க் சுமிதாவை திமிர் பிடிச்ச கவர்ச்சி பெண்ணா பார்த்தாலும் அவரோட ரியல் லைஃப் கசப்பு நிறைஞ்ச அத்தியாயங்களால நிறைஞ்சி இருந்துச்சு. ரஜினி முதல் வினு சக்கரவர்த்தி வர அவர் கூட சேர்த்து பேசாத நடிகர்களே இல்ல. சில்க் சுமிதாவோட நெருங்கின நண்பர்கள் சில்க் திரையில மட்டும்தான் போல்டான பெண்மணி, ஆனா நிஜத்துல இன்னொருத்தர் கூட பேச கூட கூச்சப்படுவாரு, தனிமையில தான் இருப்பாரு, அவர் ஒரு குழந்தை மாதிரின்னு சொல்றாங்க. தொடர்ச்சியா வேலை, மன அழுத்தம், இதனால தூக்கம் இல்லாத பிரச்சனையால பாதிக்கப்பட்ட சில்க் சுமிதா டாக்டர் ராதாகிருஷ்ணன் அப்படிங்கிற மனநல மருத்துவரை சந்திக்கிறாங்க. அந்த சந்திப்பு பின்னால காதலாகி லிவிங் டுகெதர் முறையில அவரோட வாழ ஆரம்பிச்சாங்க சில்க் சுமிதா. அவர் தான் அப்ப சில்க் சுமிதாவோட கால் சீட் கணக்கு வழக்குகளை பார்த்ததா சொல்லப்படுது. அவருக்காக பிளே கேர்ள்ஸ் இன்னும் சில சொந்த படங்களை தயாரிக்க துவங்கினாங்க. அந்த திரைப்படங்கள் சரியா ஓடல, அது அவங்கள கடனாளிய மாத்திருச்சு. தொடர்ச்சியா கவர்ச்சி நடனங்கள் எனக்கு வேண்டாம், குணச்சித்திர பாத்திரங்கள் நடிக்க வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்டாங்க. ஆனா திரையுலகம் அவரை ஒரு கவர்ச்சி நடன மங்கையாதான் பார்த்துச்சு. இதனால சினிமா வாய்ப்புகள் குறைஞ்சு போச்சு. இது அவங்கள பெரிய பொருளாதார சிக்கலுக்குள்ள தள்ளிச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாவது வருஷம் செப்டம்பர் மாசம் இருபத்தி மூணாம் தேதி அவங்க வாடகைக்கு இருந்த சென்னை அப்பார்ட்மெண்ட்ல சில்க் சுமிதா தன்னோட உயிரை தானே மாய்ச்சி கொண்டதா செய்தி வெளியாச்சு. சில்க் சுமிதா தூக்கு மாட்டி இறந்ததா சொல்லப்பட்டுச்சு. இதுக்கு திரைப்பட தயாரிப்புல ஏற்பட்ட கடன் தொல்லை, அப்புறம் காதல் தோல்வி, குடிப்பழக்கம் அப்படின்னு நிறைய காரணம் சொல்லப்பட்டாலும் அந்த மரணம் சந்தேக மரணமா இன்னுமே பார்க்கப்படுது. சில்க் சுமிதா தன்னோட மரணத்துக்கு முன்னாடி தான் கைப்பட எழுதின கடிதத்துல எழுதின விஷயங்கள் அவர் மேல ஆழ்ந்த அனுதாபத்தை உருவாக்குது. அந்த கடிதத்துல நடிகையா வர நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் என்பது எனக்கு மட்டுமே தெரியும்.
யாரும் என்ன நேசிக்கவில்லை. பாபு, அதாவது அவரோட காதலன் டாக்டர் ராதாகிருஷ்ணன் மட்டும் என்னிடம் கொஞ்சம் அன்பாக நடந்து கொண்டார். எல்லாரும் என் வேலையை பயன்படுத்திக் கொள்வார்கள். வாழ்க்கையில் எனக்கு நிறைய ஆசைகள் உள்ளன. அவற்றையெல்லாம் நிறைவேற்ற வேண்டும் என்ற ஆசையும் இருக்கிறது. ஆனால் நான் எங்கு சென்றாலும் எனக்கு நிம்மதி இல்லை. எல்லோருடைய செயல்களும் என்னை தொந்தரவு செய்தன. அவர்கள் என்னை மரணத்திற்கு தள்ளினார்கள். பலர் என் உடலை பயன்படுத்தினர். பலர் எனது வேலையை பயன்படுத்தி கொண்டனர். பாபுவை தவிர யாருக்கும் நான் நன்றி சொல்லவில்லை. கடந்த ஐந்து வருடங்களாக ஒருவர் எனக்கு வாழ்வு தருவதாக கூறி வருகிறார். அந்த வாழ்க்கைக்காக நான் எவ்வளவு ஏங்கினேன் தெரியுமா? ஆனால் அதெல்லாம் வெறும் வார்த்தைகள் தெரியுமா? தெரிந்தும் களைத்து போனேன். என்னால் இனி தாங்க முடியாது. இந்த கடிதத்தை எழுத மிகவும் சிரமப்பட்டேன். எனக்கு பிடித்த நகைகளை கூட நான் வாங்குவதில்லை. இப்போது யார் அதை பெறப்போகிறார்கள் எனக்கு தெரியாது. இந்த கடிதம் போலியான ஒண்ணுன்னு அவரோட குடும்ப உறுப்பினர்கள் சொல்றாங்க. அவர் உண்மையில கொலை செய்யப்பட்டார்னு உறுதியா சொன்னாங்க. காலம் கடந்தும் அவரோட வாழ்க்கை மாதிரியே அவரோட மரணமும் மர்மமாகவே இருக்குது. இவரோட வாழ்க்கையை மையமா வச்சு ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் தி டேட்டி பிக்சருங்கிற திரைப்படம் வெளியாச்சு. இன்னும் நிறைய படங்கள் தயாரிப்புல இருக்கு. அவரோட கவர்ச்சி இப்ப கூட நிறைய பேருக்கு சாப்பாடு போடுது. ஆனா அந்த கவர்ச்சி உடல் அவரோட உயிரை காப்பாத்தாம போனதுதான் இங்க மிகப்பெரிய சோகம். வாழ்நாள் முழுசும் எந்த மனுஷங்கிட்ட இருந்தாவது உண்மையான அன்பு கிடைக்காதான்னு ஏங்கின அந்த மனச சுமந்த உடல் கடைசியில மண்ணோட கலந்து போச்சு.